அண்ணே, என்னென்ன பண்ணிட்டு இருக்க?
மழை காலம் வந்துருச்சு, அதான் தானியம் ஏதாச்சும் போடலான்னு வயலை சரி பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த கோடை விவசாயத்துக்கு முன்னாடி மண்ணை பரிசோதனை பண்ணிக்கணே.
அது எதுக்குமா?
அப்பதானே நம்ம மண்ணுல என்ன சத்து இருக்குன்னு நமக்கு தெரியும். மண்ணை பரிசோதனை பண்ணி விவசாயம் பண்ணாதானே நமக்கு அதிக மகசூல் கிடைக்கும்.
சரிம்மா, மண் பரிசோதனை எங்க எப்படி பண்றது?
தேசிய மணப்பாறை டவுன் ஃபார்மர்ஸோட கிளை இயக்கத்தின் சார்பாக இலவசமா மண் பரிசோதனை செஞ்சு தராங்கண்ணே.
அப்ப வாமா, மண் எடுத்துட்டு போவோம்.
ம்.
நிறுத்துங்க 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 நிறுத்துங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மண் பரிசோதனைக்கு மண் எப்படி எடுக்கணுங்கிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்கு. அந்த முறையை தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி தான் நம்ம மண் பரிசோதனைக்கு மண் எடுத்துட்டு போகணும். இப்போ எப்படி எடுக்கணுங்கிறத நான் சொல்லித்தரேன் வாங்க. மண் பரிசோதனை செய்யறதுக்கு முன்னாடி மண்ணை எங்கெங்கெல்லாம் எடுக்கக்கூடாதுங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு நிலம் ரொம்ப ஈரமாக இருந்தால் அந்த நேரத்தில் எடுக்கக்கூடாது, மழைக்காலங்களில் எடுக்கக்கூடாது, அதே மாதிரி வரப்பு ஓரங்களில் ரொம்ப ஓரமாக போய் எடுக்கக்கூடாது, அதே மாதிரி மரத்து நிழல் இருந்தால் அந்த நிழல் அடியில் எடுக்கக்கூடாது. ஏதாவது கம்போஸ்ட் மக்கு போன குப்பைகள் இது மாதிரி குவிச்சு வச்சுருந்தீங்கன்னா அந்த குப்பைக்கு மேலால் இருக்கிற மண்ணை எடுக்கக்கூடாது. இது மாதிரி ஒரு சில காரணங்கள்னால நம்ம மண் பரிசோதனையில் ஒரு சில குறைபாடுகள் இருக்கிறத சரியாக கண்டுபிடிக்க முடியாது. அதனால இந்த மாதிரியான முறைகளில் நம்ம வந்து மண் பரிசோதனை செய்யறதுக்கு மண்ணை எடுக்கக்கூடாது. மண் பரிசோதனை எடுக்கிறதுக்கு ஒரு நிலத்தை தேர்வு செய்கிறப்போ இருபது சென்ட்டோ ஒரு ஏக்கரோ, ஆனால் ஒரு வரப்புக்குள், அதாவது நான்கு சதுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு வரப்புக்குள்ளர எவ்வளவு அளவு இருந்தாலும் சரி, அந்த நிலத்தில் எங்கெங்கெல்லாம் மண் எடுக்கணும் அப்படின்னா அந்த வரப்பினுடைய நான்கு பகுதி, அதாவது நான்கு மூலைகள்ல இருந்து ஒரு பதினைந்து அடி தள்ளி இது மாதிரியான ஒரு இடத்துல நான்கு இடத்துல எடுக்கணும். அதே மாதிரி நிலத்தோட மையப்பகுதி, ஸோ ஒரு நிலம் இருக்குதுன்னா அதனுடைய மையப்பகுதியில் ஒரு இடத்துல எடுக்கணும். மொத்தம் ஐந்து இடங்கள்ல நம்ம வந்து ஒரு வயலில் மண் எடுக்கணும். இந்த நான்கு வரப்புக்குள்ளர மையப்பகுதியில் ஒரு இடத்துலையும் நான்கு மூலைகளையும் எடுக்கணும். அதில் வி ஷேப்பில் எடுக்கணும். அதாவது இந்த மாதிரி ஒரு சைடில் இருபது சென்டிமீட்டர் ஆழத்திற்கு ஒரு குழி வந்து எடுக்கணும். இதே மாதிரி ஆப்போசிட் சைடில் திரும்பி வி ஷேப்பில் நம்மளுடைய குழி இது போன்ற வி ஷேப்பில் நம்ம குழி எடுத்துக்கணும். இது போன்ற வி ஷேப்பில் நம்ம ஒரு குழி எடுத்தாச்சு. இந்த குழியில் ரெண்டு பக்கவாட்டிலும் மைய பகுதியில் இருக்கிற மண்ணை இந்த மாதிரி எடுத்துக்கணும். ஸோ ஒரு குழிக்கு நம்ம வந்து நூறுலேருந்து இரநூறு கிராம் வரையும் மண்ணை வந்து கலெக்ட் பண்ணலாம். ஸோ கூடுதலாக இருந்தாலும் ஒன்றும் தப்பில்லை. நம்ம அதை எப்படி டிவைட் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். இது மாதிரி நம்ம ஒரு நிலத்துல ஐந்து இடத்துல வந்து மண்ணை வந்து கலெக்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதை எப்படி வந்து நம்ம அரை கிலோவா கன்வெர்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா மண் பரிசோதனை செய்யும்பொழுது நம்ம மண்ணை வந்து அரை கிலோவுக்கும் குறைவாக தான் நம்ம மண் பரிசோதனை நிலையத்துக்கு கொடுக்கணும். ஸோ எப்படி பிரிக்கலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மண்ணை வந்து நம்ம ரெண்டு கிலோ மூணு கிலோக்கு மேலே இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அரை கிலோவுக்கும் குறைவாக குறைக்க போகிறோம். ஸோ அதுக்கு ஒரு விரிப்பை விரிச்சிடறோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம தேர்வு செஞ்ச இந்த மண்ணை வந்து நல்லா பரப்பி அதில் இருக்கிற குச்சி, கல், சின்ன சின்ன துகள்கள் இது மாதிரி எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து எடுத்துடணும். ஸோ கட்டியாக இருக்கிற மண் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அதுக்கப்புறம் ரவுண்ட் ஷேப்க்கு வந்து இதை வந்து நல்லா பரப்பிட்டோம். ஸோ பரப்புனதுக்கப்புறம் இதை ப்ளஸ் பண்ணுறோம். ஸோ அதை நாலாக பிரிக்கிறோம். ஸோ இது மாதிரி நாலாக பிரிச்சுட்டு இந்த பிரிச்சு எடுத்த மண்ணில் பாதியை வந்து நம்ம எடுத்துடுறோம். அதாவது ரெண்டு பங்கை வந்து குறைச்சிடுறோம்.
குறைச்சிட்டு மீதி இருக்கிற மண்ணை ஒன்றா சேர்க்குறோம். ஸோ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். திரும்ப ரவுண்ட் ஷேப்க்கு வந்து கொண்டு வரோம். ஸோ இது மாதிரி நல்லா பரப்பிட்டு அதுக்கப்புறம் இதையும் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னாக்கா நாலாக வந்து பங்குறோம். ஸோ இதில் இருக்கிற ரெண்டு பங்கை வந்து திருப்பி குறைக்கிறோம். ஸோ இது எல்லாத்தையும் மீண்டும் வந்து நல்லா கலந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிடணும். ஸோ மீண்டும் வந்து ஒரு ரவுண்ட் போடுறோம். ஸோ இதை வந்து நல்லா பகிர்ந்துட்டு பாதி பங்கை வந்து நம்ம வந்து எடுத்துடுறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அரை கிலோவுக்கும் குறைவான இந்த மண் வந்து கிடச்சிருக்கு. இந்த மண்ணை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அழகான துணிப்பையில் இது எல்லாத்தையும் நம்ம பேக் பண்ணுறோம். இந்த மாதிரி அரை கிலோவுக்கும் குறைவாக வந்து நம்ம வந்து மண்ணை வந்து தேர்வு பண்ணியாச்சு. இப்போ இந்த மண் இருக்கிற இந்த பேக்கிங்கில் உங்களுடைய பேர், அதாவது விவசாயினுடைய பேர், அவரோட ஃபோன் நம்பரு, அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் அந்த நிலத்தினுடைய சிட்டா நம்பர், ஸோ இது எல்லாத்தையும் ஃபில் பண்ணி நம்மளுடைய J C I Manapparai town farmers so அந்த கிளை இயக்கத்தில் கொண்டு போய் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அங்கே கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க முறையாக பரிசோதனை செஞ்சு நமக்கு சான்றிதழ் தர்றாங்க. இதன் மூலமாக நல்ல மகசூலையும் நம்ம மண்ணினுடைய தரத்தையும் பெறுவதற்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. புரிஞ்சதா நான் சொன்னது?
நல்லா புரிஞ்சுண்ணே.
போலாமா எல்லாரும்?
போலாண்ணா.